சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த ஒரு விநாயகரின் மந்திரத்தை நாம் சொன்னாலே போதும், உலகத்தையே வசப்படுத்தி காரிய வெற்றியும் குபேர சம்பத்தும் கிட்டும் என்பது புராணங்களின் நம்பிக்கை. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் விநாயகரை வழிபடும் முறையும் தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி எல்லோர் வீட்டிலுமே கட்டாயம் களிமண்ணால் செய்த பிள்ளையாரை வாங்குவோம். அந்த பிள்ளையாரை வாங்கும் பொழுது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்தாலே போதும், உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் அந்த கணமே தீர்ந்து உங்களுடைய கடன் சுமைகள் குறைந்து உங்களுக்கான நல்ல நேரம் பிறந்துவிடும். நாளை ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து விநாயகர் சிலையை வாங்க வேண்டும். அதேபோல் நாம் விநாயகர் சிலை வாங்கச் செல்லும் பொழுது ஒரு மணப்பலகை அல்லது ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொண்டு கடைக்கு செல்ல வேண்டும். பிள்ளையார் வாங்கும் பொழுது நியாயமான விலையாக இருந்தால் பேரம் பேசவே வேண்டாம். ஒரு சின்ன தட்டில் வெற்றிலை பாக்கு, பூ, பழம் ஏதாவது வைத்து ஒரு பதினோரு ரூபாய் தட்சணையை வைத்து கடைக்காரருக்கு மரியாதையை செலுத்தி அந்த பிள்ளையாரை நீங்கள் வாங்கி ஆசனத்தில் அமர வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கொடுக்கும் இந்த பதினோரு ரூபாய் தட்சணை அந்த கடைக்காரருக்கு அந்த சிலையை செய்ததற்கான மரியாதை. கடைக்காரருக்கு தாம்பூலத்தோடு ஒரு இனிப்பு பதார்த்தமோ அல்லது ஒரு பழ வகையோ வைத்து தானமாக கொடுத்தால் அந்த கணமே அந்த சமயத்திலேயே உங்களுடைய கர்மாக்கள் அனைத்தும் கரைந்துவிடும் என்பது நமது வேதங்களின் நம்பிக்கை. ஆடி மாதம் அம்பாளுக்கு வளைகாப்பு நடந்தது. ஆவணி மாதம் பிள்ளையார் பிறந்திருக்கிறார். புதுசாக ஒரு குழந்தை நம் வீட்டில் பிறந்தால் நம்முடைய வீட்டில் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மன நிறைவு இருக்குமோ அதே போல பிள்ளையாரை ஆரத்தி எடுத்து நம் வீட்டிற்குள் வரவழைத்து பூஜை அறையில் அமர வைத்து அவருக்கு உங்கள் வீட்டில் இருக்கும் தங்க நகைகள், வெள்ளி நகைகள் அனைத்தையுமே அணிவித்து அழகு பார்க்க வேண்டும். அதேபோல் விநாயகரை அமர வைக்கும் மணப்பலகையிலோ அல்லது தாம்பாளத்தட்டிலோ அரிசி மாவில் க்ளீம் என்ற வார்த்தையை எழுத வேண்டும். விநாயகருக்கு உரிய பீஜ மந்திரம் இது. இந்த வார்த்தையை எழுதி அதன் மேலே விநாயகரை அமர வைத்து வழிபாடு செய்யும் பொழுது உலகத்தையே வசப்படுத்தி காரிய வெற்றியும் குபேர சம்பத்தும் ஏற்படும். அதோடு இந்த ஒரு விநாயகரின் மந்திரத்தை பக்தியோடு பதினெட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. உலகத்தையே வசப்படுத்தக்கூடிய அற்புதமான விநாயகரின் இந்த மந்திரத்தை பதினெட்டு முறை சொன்ன பிற்பாடு உங்களுக்கான பூஜையை நீங்கள் தீபதூப ஆராதனைகளை காட்டி முடித்துக் கொள்ளலாம். நாளை அனைவருமே கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய இந்த விநாயகரின் வழிபாட்டை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.